எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டேங்க. ஏன்னாக்கா எங்க வர்ஷா பொண்ணு வந்திருக்கா. வர்ஷா பொண்ணு வந்தாலே எனக்கு எப்பவும் ஸ்பெஷல் தான் எனக்கு. இன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொல்ல போறோம் அப்படின்னாக்கா, நம்ம வர்ஷா பொண்ணு மறுபடியும் வந்து ரீஎன்ட்ரியா வந்து டிராயிங் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கா. நான் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எங்க காக்கை கூட்டத்துக்கு பின்னாடி வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால சரி வர்ஷா வச்சு உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் டைம்ல கொஞ்சம் டைம் இருக்கு அவளுக்கு. அதை வந்து அதை ஏன் வேஸ்ட் பண்ண டைம்ல அதெல்லாம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, டிராயிங் எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக வேண்டி டிராயிங் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் இன்னைக்கு வர்ஷா வச்சு அவங்க கூட பேசலாம் அப்படின்ட்டு சொல்றேன் தங்கம்.
ஆக்சுவலாக போன டைம் மாதிரியே தான் one hour two hour classes வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ லாஸ்ட் டைம் இருந்தவங்களே நீங்களே எடுங்க. நான் நிறைய பேர் டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே போகும் டீச்சர்ஸ்லாம் நான் வச்சுருந்தேன். ஸோ அதனால என்ன அந்த டைமிங்கில் வந்து மற்ற டீச்சர்ஸ்லாம் வச்சு எடுத்துட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் வேண்டாம், நீங்களே எடுங்க நீங்களே எடுங்கன்னு தான் நிறைய பேர் கேட்டாங்க.
ஏன்னா எம்பிஏ முடிக்கிறதுக்கு பக்கமா இருக்கிறதுனால அவனால அது பண்ணாம டீச்சர்ஸ் வச்சிருந்தா.
எக்ஸாம்ஸ் ஆமாம், எக்ஸாம்ஸ் எனக்கு நிறையா இருந்ததுனால அப்போ வச்சேன்.
ம்
சரி இப்போ போயிட்டு எனக்கு ஈவினிங் செவனுக்கு மேலே ஃப்ரீயாக இருக்கிறதுனால சரி ஓகே கிளாஸாகவே எடுக்கலாம் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கிளாஸ் வந்து நான் ரெகுலராக ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நிறைய ப்ராபப்ளி எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க என்னன்னா அதர் கண்ட்ரீஸில் இருப்பீங்க தான், அவங்களுக்கு ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ப்ளஸ் நம்ம கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு பேட்ச்சில் வந்துட்டு டென் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, டென் டு ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து பழைய மாதிரி எடுத்த மாதிரி தான் இந்த டைமும் எடுக்க போகிறேன். ஸோ ஜாயின் பண்ணணும் வில்லிங் இருக்குன்னு நான் நினைக்கிறீங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் கிட்டோட நேமு, ஏஜ் இதை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புகிறேன். இது வந்து like த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் மாதிரி போகும். இது வந்து த்ரீ மந்த்ஸ் கோர்ஸு. இதில் வந்து சாட்டர்டே சண்டேஸ் இல்லைனா ஒரு வீக் டேஸில் டூ டேஸ் மட்டும்தான் கிளாஸ் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து twenty four classes to twenty seven classes வந்து கவர் பண்ணுவோம். Drawing, oil pasting, colour pencil shadings, paintings, canvas works இது எல்லாமே எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு ஏஜ் கேட்டகரிக்கு ஒவ்வொரு போர்ஷன்ஸ் இருக்கும். அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வில்லிங்காக இருக்கீங்க, உங்கள் நேம், உங்களோட ஏஜ் அதை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓகேவா? சரி, இது எனக்கு எனக்கு வந்து வர்ஷா வரைஞ்சதுலயே ரொம்ப பிடிச்ச டிராயிங்னா எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சது.
நிறைய நான் வந்து குவாலிஃபைடு வந்து டிப்ளமோ இன் ஃபைன் ஆர்ட்ஸ் வந்து முடிச்சிருக்கேன். ஸோ ட்ராயிங்கோட ஃபைன் ஆர்ட் கவர்மெண்ட் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்துட்டு நான் வந்து குவாலிஃபைடாக வந்துட்டு முடிச்சிருக்கேன். ஸோ நான் ப்ராப்பராக ஆர்ட் ஒர்க் முடிச்சு எக்ஸாம்ஸ் எழுதி தான் வந்துட்டு இந்த கிளாஸஸ் நான் எடுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் நிறைய எல்லா பெயிண்டிங்ஸ் ஒர்க்லேயும் oil pasting work, colour pencils அந்த மாதிரி ஷேட்ஸ் இது என்னோட ஒரு பெஸ்ட் பார்ட்டு.
ம்
ஒவ்வொருக்கும் ஒரு யூனிக்கான ஒரு பெயிண்டிங்ஸ் வந்து பார்ட் கொடுப்பாங்க. அதில் என்னோட பெயிண்டிங் பார்ட் வந்து இது. இது
எனக்கு பிடிச்சது. இதை வந்து நான் எப்பவுமே இந்த இடத்துல எனக்கு வேணும்னு சொல்லி வச்சிருப்பேன் எப்பவுமே. ஆனா வந்து அவ ரூம்ல இதை வச்சிருக்கு வேணும்னு சொல்லி அவ தூக்கிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் ரூம்லாம் வெக்கேட் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இதை நான் எடுத்து வச்சுட்டேன். அது இப்பதான் மறுபடியும் இங்க இந்த இடத்துல ஒட்டி வச்சிருக்கோம்.
இது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கு இந்த பெயிண்டிங்ஸ்.
ம்
அதனால எப்பவுமே பெயிண்டிங்ஸ் வந்து அழியாத ஒரு விஷயம். நீங்கள் உங்கள் மெமரிஸை வந்து எப்பவும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம் பெயிண்டிங்ஸில்.
ம் ஓகே
ஓகே, இனிமே இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
கால் ம் ஓகே ஓகே நம்ம இதுக்கப்புறம் இன்னைக்கு நான் என்னென்ன பண்றேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன். இன்னைக்கு எல்லாம் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, வீடு ஃபுல்லாக கெஸ்ட்டாக இருக்கு. இன்னைக்கு அவங்க மூலியமா என்னென்ன அவங்களுக்காக சமைச்சு போட போறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோ எடுக்க போறேன். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். இப்போ லஞ்சுக்கு வந்து நான் வந்து ஜப்பான் சிக்கன் தான் செய்ய போறேன். இது வரைக்கும் யாருக்குமே ஜப்பான் சிக்கன்னா என்னன்னே தெரியாது. ஆனா வந்து என்னைக்கு வந்து விக்னேஷ் வந்து ஜப்பான் சிக்கன் எனக்கு பிடிக்கும்னு அவர் சொன்னாரோ அன்னையிலிருந்து எல்லாருமே ரீல்ஸ்லயும் சரி வீட்லயும் சரி எல்லாருமே ஜப்பான் சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நம்ம வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அடுத்தவங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னா போதும். ஒரு செலிபிரிட்டி ஒரு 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 பொருள் ஒரு சாப்பிட்ற ஐட்டம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்ம அதை செஞ்சிருவோம் நம்ம. அதே மாதிரி தான் இப்போ நானும் அந்த கேட்டகரியில் இன்னைக்கு வந்து ஜப்பான் சிக்கனை செய்ய போகிறேன். ஏன்னா எங்கள் பையன் பொழுதும் ஜப்பான் சிக்கன் எடுத்து வச்சுக்கிட்டு அம்மா இது செஞ்சு காட்டு செஞ்சு காட்டு அப்படின்ட்டே இருக்கலாம். அதனால தான் நீ செய்ய போகிறேன். சிக்கனை வந்து எடுத்துக்கங்க. நல்லா நம்ம போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்துக்கணும். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இருக்குதுடா, உங்கள் அப்பா எடுத்துட்டாரு பரவாயில்ல உன் பையனை கடிச்சிட்டிங்க சொல்லு அப்படிங்கிறாரு.
போன் இருக்கு.
என்ன பண்ணுறது? இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அதே போல் மைதா மாவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் கோட்டிங்க்கு நம்ம எப்படி வந்து அந்த இல்லடா சிக்ஸ் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல மஞ்சூரியன் சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறோம் பாருங்க, அதே மாதிரி தாங்க.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
பேர் தான் வேற.
என்ன இதெல்லாம் வெள்ளை, இது வெள்ளையாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம் அவ்வளோதான். இதுக்கு வந்து பெப்பர் கொஞ்சம் காரத்துக்கு இது பெப்பர் தான் கொஞ்சம் நல்லாவே போடுங்க. ஒயிட் பெப்பர் போட்டிருக்கேன் சரிங்களா. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம இதில் போட போகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் தாங்க, மறுபடியும் எதுக்கும் போட மாட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இதெல்லாம் போட்டு கலக்கி ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வச்சிடலாங்க.
பதினஞ்சு நிமிஷமா
ஆ சரி, பதினஞ்சு நிமிஷம் எப்படிங்க அவன் என்னத்தை பார்த்தானோ அதை அப்படியே சொல்கிறோம். அவ்வளோதான். இப்போ ஊற வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி தண்ணி தெளித்து விட்டு நம்ம வந்து
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வைக்கிற மாதிரி.
நல்லா பெரட்டி வச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க சரிங்களா. ஓகே, நல்லா பெரட்டிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டு அப்படியே அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டிய வேலை தான் சரிங்களா. அவ்வளோதாங்க, நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சிட்டு இதுக்கப்புறம் செய்யலாம். இன்னைக்கு லஞ்சு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் செஞ்சுருக்கேன். அது என்னென்ன லஞ்சு செய்ய செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன். ஏன்னாக்கா அதெல்லாமே நீங்கள் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டது தான். அதனால தான் நான் உங்ககிட்ட வீடியோ எடுத்து காட்டல. அடுத்தடுத்த சமையல்லாம் போய் நான் செய்ய ஆரம்பிச்சிடுறேன். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
இப்போ வந்து நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஜப்பான் சிக்கனை பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ப்ரௌனாக கலராக மாறுற அளவுக்கு பொரிக்க விட்டுறாதீங்க. லைட்டாக வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம் நம்ம. ஆனால் உள்ள இந்த சிக்கனுங்கிறதுனால ஈஸியாக வெந்து போயிடும் போட்டதும். இதே மாதிரியா எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நான் பொரிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுவே இது பாருங்க, நல்லா வெள்ளையாகவே இருக்குது பாருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது, ஆனால் நல்லா வெள்ளையாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் போட்டு பெரட்டிருக்கணும் இல்லையா, அதனால உங்களுக்கு வந்து கலர் வந்து க கலராக கொடுக்காது. ஏதாவது பெப் இது போட்ட மாதிரி தான் கலர் கொடுக்கும். சிக்கன் சில்லி பவுடர் போட்டால் தான் கலர் கொடுக்கும். அதனால கலர் கொடுக்காது. பயந்துக்க வேண்டியதே இல்லை, ஒயிட்டாகவே இருக்கும். இருக்கிற எல்லாத்தையுமே பொரிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து ஜப்பான் சிக்கனுக்கு பொரிச்சிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து பன்னீர் பாப்கார்னுக்கு இந்த பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ரைட்டில் பார்த்தா பன்னீர் பாப்கார்ன், லெஃப்டில் பார்த்தியா ஜப்பான் சிக்கன்.
ஜப்பான்
ஜப்பான்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு சாப்பிட்றதுக்கு ஜப்பான் சிக்கனை.
சைவத்துக்காருக்கு வந்து ஜப் பன்னீர் பாப்கார்னு, அசைவத்துக்காருக்கு ஜப்பான் சிக்கனு. அவ்வளோதான். ம் சரி, கடகடன்னு டைம் ரொம்ப ஆயிடுச்சு, மணி மூணாக போகுது.
ம் ம்
அதனால கடகடன்னு வேலை ஆயிட்டு இருக்குது. ம்
ம்
கீழே அறக்க பறக்க சமைச்சிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாரும். ஆனால் பசங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் ஸ்விம்மிங் பூலில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னையிலேருந்து இவங்கெல்லாம் வந்ததுனால அவங்களுக்கு வெயில் பயங்கரமான கொடுமை இல்லைங்களா, வெயில் கொடுமை. அதனால் தண்ணியை பார்த்தோன்னே எல்லாம் தண்ணியில் பாஞ்சிருச்சுங்க. எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு தான் சாப்பிட வந்தாங்க.
அவ்வளோதான், பொரிச்சு வச்சாச்சு எல்லாத்தையும். இப்போ வந்து நம்ம வந்து தாளிச்சிடலாம். எங்கள் வீட்டுக்கார பொரிக்க சொன்னேன். நான் பாருங்க வெள்ளை வெள்ளையா பொரிச்சு வச்சிருக்கிறேன். அவர் பாருங்க ப்ரௌன் கலரா பொரிச்சு வச்சுக்கிறாரு.
அவர் சில்லி சிக்கன் நினைச்சிட்டார் போல.
சில்லி சிக்கன் நினைச்சிட்டாரு அப்படின்னா பொரிச்சு ப்ரௌனா பொரிச்சு வச்சாரு. ஆனா இப்படி ப்ரௌனாலாம் பொரிச்சிடாதீங்க, இப்படி வெள்ளையாவே இருக்கணும் சரிங்களா?
அப்பதான்
ஜப்பான் சிக்கன்னாக்கா இதை சொன்னா இதுக்கு தான் உனக்கு நான் ஹெல்ப் பண்ணவே வரதில்லை அப்படிம்பாரு. செய்யற தப்ப சொல்லியே காட்டக்கூடாதுன்னு நினைப்பாரு.
ஆளுக்குன்னு உட்காந்து சாப்பிட்டுக்கிறாரு.
இந்தாங்கண்ணே. இப்ப முதல்ல பட்டரை போட்டுக்கலாம். நல்லாவே வானல் காஞ்சி போச்சு.
போச்சு போச்சு வெடிக்கிறாங்க. சித்தி எப்படி வைக்க
பட்டர்ல வந்து நம்ம வந்து பூண்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்திடலாம். பூண்டு நல்லா நல்லா வந்து வதங்கணும் பூண்டு, சரிங்களா? கொஞ்சமா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இந்த பட்டர்ல நல்லா பெரட்டி கொடுத்துருங்க. சிக்கன் வந்து நல்லா இந்த பட்டர்ல நல்லா பெரண்டு வரணும், சரிங்களா?
என்னம்மா பேசுற?
நானே சிக்கன் ஜப்பான் சிக்கன் கண்டுபிடிச்ச மாதிரி தான் பேசுறேன்னு சொல்றேன்.
ஆக்சுவலா எல்லாம் Oh my
அவரை
என்னமோ பார்க்காதீங்க, பார்த்தோம் டெய்லி பாக்குறேன். நான் தான் ஷாக் ஆகணும். ஹாய் கண்ணாயா.
அத்தா மட்டன் கொஞ்சம் செஞ்சிருக்கேங்க அத்தா. ஒரு மூணு அடுக்கு பாக்ஸ் போட்டு தட்டுமாங்க அத்தா?
ரெண்டு பேரும் மருமக வந்து அத்தை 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 இது செஞ்சிருக்கேன் இது செஞ்சிருக்கேன் அப்படின்னு செய்யறாங்க.
ஏன் அங்கேயும் நான் செஞ்சு வச்சுட்டு வந்தேன்.
சித்தி வர உள்ளே போதலன்னா அப்படின்னு.
அதிர்ஷ்டம் வந்திருக்காப்பா. இதுல வந்து பால் கொஞ்சம் ஊத்திடலாம், சரிங்களா?
ம்.
இப்ப வேகட்டு பால் ஊத்தி அவ்வளவுதான். இப்ப பால் நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஐட்டம் போடலாம்.
இது நல்லா வேகணுமா?
ஆமா, இது பால்ல கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இது ஏன் ஃபேமஸ் ஆச்சு தெரியுமா?
நயன்தாராவோட ஹஸ்பண்ட் வந்து இது ஜப்பான் சிக்கன் பிடிக்குன்னு சொன்னதுதான்.
விக்கி விக்னேஷ் அவரு ம் ஆயா.
அடுத்ததாக வந்து நான் சேர்த்திக்கிட்டது வந்து ஃப்ரெஷ் க்ரீம் தாங்க சேர்த்துனேன். இது வந்து சேர்த்துனமாக்க உண்மையாலுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தால் சேர்த்திக்குங்க, இல்லாட்டினா நீங்கள் வந்து சேர்த்த தேவையில்லை. இது கூடவே ஒரு பத்து முந்திரியை வந்து ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு அதையும் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. கொஞ்சம் பால் விட்டு கூட நைஸாக அரைச்சி அந்த முந்திரியும் இது கூட சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்துறதுனால தான் என்னவோ தெரியல, அந்த ஜப்பான் சிக்கன் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. கெஸ்டெல்லாம் வந்ததுனால ஒரே சத்தமாக இருந்துச்சுங்க. அதனால தான் சரி நம்ம பின்னால் வந்து வாய்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் கட் பண்ணிட்டேன், லைவாக உங்களுக்கு எடுக்காமல். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறி கொடுக்கலாம். ஃபைனல் டச்சாக வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திடலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனில் வந்து உப்பு போட்டு தான் செஞ்சுருக்கோம். அதனால் சிக்கனில் கட்டாயம் உப்பு இருக்கும். இந்த கிரேவிக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு ஃபைனல் டச்சாக வந்து நம்ம சர்க்கரை சேர்த்தணும். ஆனால் ஜப்பான் சிக்கன் நான் சாப்பிட்டது கிடையாது. கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். அதனால் சாப்பிட்டீங்க சொன்னாங்க. கடைகளில் வாங்கி சாப்பிட்டா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்துச்சு பெரியம்மா அப்படின்னாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. எல்லாம் போட்டு நீங்கள் கலக்கிட்டமாக்க Japan chicken ready.
Ajay, Japan chicken எப்படிடா இருக்குது? நல்லா இருக்குதா?
எங்களுக்கு எப்ப ஜப்பான் சிக்கன்?
உனக்கு ஜப்பான் சிக்கனே கிடைக்கல. நான்
ஐயோ, என் பெரியமாக்காக நான் தரேன் வாங்க.
நான் இதுல எடுத்து வை, இதுல எடுத்து வை,
அவளே எப்படி பணஞ்சிட்டு இருப்பா.
இதுல எடுத்து வை. ஜப்பான்காரங்கெல்லாம் வெள்ளையா இருக்கிறதுனால ஜப்பான் சிக்கன் வெள்ளையா இருக்குது. கரெக்டா அஜய்? இதான் அஜயோட
மூக்குதான் மண்டையா இருக்கு.
இதான் அஜயோடைய கான்செப்ட். அதனாலதான் வெள்ளையா இருக்குதாம்ப்பா. எல்லாருக்கும் தெரிஞ்சுக்குங்க. ஓகே, இன்னைக்கு லஞ்ச் எங்களுக்கு எல்லாருக்கும் இதுதான். எல்லாரும் ஒரு ஓ போட்டுருங்கப்பா. <laughs> ஏனோ
வீட்டுக்காரர் சொல்லுவாரு, இருந்து கால் கொடுத்து போய் ஜப்பான் சிக்கன் திங்க வாடி
எண்ணெய் பார்சல் எல்லாமே இதோட முடிஞ்சிருச்சுங்க. ஆயில் எல்லாத்தையுமே டோட்டலாக சேல்ஸ் பண்ணியாச்சு. ஆயில் எல்லாம் முடிஞ்சிருச்சு தானேங்க?
செகண்ட் பேட்ச் ஆர்டருக்கு கொடுத்துருக்குறோம்ல, அது வருது.
ஆ ம்
அது ஒரு முப்பது நாற்பது லிட்டர் வரும்.
ஆஹா ஆ ஆ ஆ
யாராவது வேணுங்கிறீங்க கீழே நம்பர் கொடுக்குறோம், அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னங்கிற டீட்டெயில் அனுப்புகிறோம். அப்புறம் பேமெண்ட் போடுறீங்க போட்டோம்.
ஆ சரி, ஃபர்ஸ்ட் பேட்ச் எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ செகண்ட் பேட்சுக்கு தான் அவர் சொல்கிறாரு. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் சேலம் கிளம்புறோம். நம்ம வர்ஷா பொண்ணு கூட தான் இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேலம் போகலாம் அப்படின்ட்டு. அதனால சேலத்தில் என்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். இந்த மஞ்சள் கலர் பூ அழகா இருக்கு இல்லைங்க?
ம்.
ஓ நல்லா இருக்கே பிளவுஸ் டிசைன். கொஞ்சம் வெசையா தான் நடமா.
சேலம் போனதும் வர்ஷாவுடைய ஃப்ரெண்டை தாங்க முதல்ல போய் பார்த்தா. ஃப்ரெண்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நால் ரோட்டில் இருக்கிற ஸ்கை மாலுக்கு தான் போனோம். இங்கே வந்து கேலக்ஸி அப்படின்னு ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் தான் நான் வந்து ரொம்ப காலமாக இங்கே தான் எனக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிட்டு இருக்கேன். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பொருளுமே இங்கே கிடைக்கும். அதுவும் ஹோல்சேல் ரேட்டுக்கு. பார்லர் வச்சுருக்காங்க இல்லைங்களா, பியூட்டி பார்லரு, அவங்க எல்லாருமே இங்கே தான் வாங்குவாங்க. இந்த மொ முகத்துக்கு பூசுறது எல்லா பொருட்களுமே இங்கே தான் வாங்குவாங்க. அதனால் வர்ஷா ஏதோ நோஸ் பின் வாங்கி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா, அதனால் சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். போயிட்டு அதோடு மட்டுமா வாங்கியிருப்போம். அதுக்கப்புறம் வேணுங்கிற தேவையான பொருட்கள்லாம் வாங்கினேன். கொஞ்சம் பொட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் கிளிப்பு கொஞ்சம் நான் வாங்கினேன். அதெல்லாம் இல்லாமல் வர்ஷா கொஞ்சம் நிறைய பொறுக்கி வச்சுக்கிட்டா. ஏன்னா அவங்க அப்பா கூட வந்திருக்கிறதுனால அவர் தானே பணம் கட்டுறாரு, அதனால் நமக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வேணுங்கிற ஐட்டம்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா. வர்ஷா வாங்கின இந்த ஹேர் கிளிப்பு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே முடியை விரிச்சு விட்டு அப்படியே சைடில் சொருகிற மாதிரி அந்த கோல்டன் கலர் தான் வாங்கினா. இது மாதிரி நிறையா ஒவ்வொரு ஒவ்வொன்றும் யூனிக்காக இருக்கிறதா பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கினா. ஆனால் அந்த கடை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் ஏன்னாக்கா மணப்பொண்ணுக்கு வந்து தேவையான பொருட்கள்லேருந்து நமக்கு நார்மலாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு முதல் கொண்டு எல்லா ஐட்டமும் நியூவாக வர்றது எல்லா கலெக்ஷன் எல்லாமே அங்கே இருக்கும் அங்கே. அதனால் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு நான் கட்டாயமாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன், எனக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு.
எல்லாம் போட்டு விடுங்க. ஓகேவா?
இங்கே செம்மையாக இருக்குது வருஷா, சூப்பர். ஒன்று எடுத்துக்கூடா, இது அழகாக இருக்குது.
எவ்வளோ எவ்வளோ?
ஆ எவ்வளோன்னு தெரியலையே. ஆ ஆ அந்த கலரே ஓகே.
இரநூத்தி பத்து. ஓகேவா? அது அது வேண்டாம்.
என்ன?
ஆ அது ஓகே.
ஆ அது ஓகே.
அதெல்லாம்
தலையில் ஒட்டிக்கிறது தானே முடியாட்டம்.
ம் முடியாட்டலாம்.
ஐயா ஷா வருஷம் இந்த பவு பருட அழகா இருக்கு படா, வித்தியாசமா.
ஒயிட்டு தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ இங்கே பாரு, ஒயிட்டு கீழே இருக்குது, ரொம்ப அழகா இருக்கு.
இது வேண்டாம் வேண்டாம்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது
இது நல்லா இருக்கு.
அதெல்லாம் குழந்தைங்களோட வேலை இப்போ. ஆ, இப்போ எல்லாருமே யூஸ் பண்றாங்க.
இப்போ எந்த குழந்தைங்க போடுதுங்க? நீ வேற, எங்க பெரிய குழந்தை தான் போடுது.
என்ன வேணுங்கக்கா?
டேய் இங்க பாருடா. ஏய் வருசு இங்க பாருடா.
அப்படியே
இது பாருடா, ஒரு சைடு மட்டும் அப்படியே சைடில் குத்துறது சூப்பரா இருக்குது அப்படி வச்சிருந்து.
வேணாம். நீங்க ரெண்டு பேரும் என்ன கலாய்க்கிறீங்களா?
ஏய் இது கலாய்க்கெல்லாம் இல்லை, இது ரொம்ப அழகா இது சைடில் குத்துற மாதிரி இருக்குது கண்ணு.
இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டீங்களாக்கா? பட்டர்ஃப்ளை மாதிரிலாம்.
கூடயே அஜயும் கூட்டிட்டு வந்துட்டா. அஜய் தம்பியும் பாவம் அங்கேயும் இங்கேயும் தடுமாறிட்டு இருக்கான். ஸ்கின் ஸ்கின் க்ளீன் கிளீனர், ஸ்கின்னை க்ளீன் பண்றதான் இது.
ம். ம்.
அது ஒரிஜினல் பாடி இஷ்டத்துக்கு எடுக்கிறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் சென்னையில கிடைக்காதுடா அவளுக்கு.
ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
அப்புறம் என்ன இங்க வந்து பொறுக்கிறா?
அங்க போனா அவ வாங்கணும்.
இது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, வச்சிரு வச்சிரு, நாங்க வச்சுக்கிறோம். என்னன்னா
ஐயோ,
வருஷம் இது ஆன்லைன்ல தான் வாங்கினாங்களா வருஷா? நம்ம வாங்கிக்கலாம் வருஷா. ஆ
நாங்கள் கடையை விட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சிங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் முட்டை மிட்டாய் வாங்கிறதுக்காக வேண்டி கடைக்கு போனோம். ஏஎம் ஃபுட் கோர்ட்டுக்கு தாங்க போயிட்டு இருந்தோம்.
ஏ வருஷா டீ காஃபி எது வேணுமா? வேணும். அது வரட்டேங்க. ஆ நல்லா மழை பெய்யுது.
குண்டாயிட்டல நானு.
ஆமா.
அவ்வளோதாங்க, முட்டை மிட்டாய் கடையில் போய் ஆளுக்கு ஒரு டப்பா வந்து முட்டை மிட்டாய் வாங்கிட்டாங்க. சென்னைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தாங்க, அங்கே கூட இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு போனால். இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.